திருச்சிற்றம்பலம். அப்பனை நந்தியை ஆராமுதினை ஒப்பிலே வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினார் அப்பரிசீசன் அருள் பெறலாமே. சிவார் திருச்சிற்றம்பலம். அந்த ஒரு மக்களே, ஆன்மீக பக்த கோடிகளே, எல்லாருக்கும் அடியனுடைய பணிவா நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி ஒன் யூடியூப் சேனல் நண்பர் பெருமக்களே, இன்னைக்கு நாம என்ன சிந்திக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம வந்து ஒரு பிரதிபலன் பார்க்காம செஞ்சுட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடலாம். இது உணர்ந்தவங்க கிட்ட மட்டும்தான் அதை ஒரு அனுபவத்தை பெற முடியும். உணராதவங்கிட்ட போய் நம்ம எத்தனையோ பேசினாலும் எத்தனையோ சொன்னாலும் அது அவங்க ஜெயிக்க முடியாது. ஆக இன்னைக்கு நம்ம என்ன சிந்திக்க போறோம் கேட்டீங்கன்னா, யாரை பார்க்கும் பொழுது வெறும் கையில போகக்கூடாது. நிறைய பேர்த்துக்கு அந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது. ஒரு சில பேர்த்துக்கு தெரியுது, தெரிஞ்சு அதை நடைமுறைப்படுத்துறாங்க. சில பேர்த்துக்கு அது சொல்லி கொடுத்தா அது செய்யறாங்க. அப்போ அந்த சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு வாத்தியார் தேவைப்படுது. அதன் அடிப்படையில யார் யார் பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், வெறுங்கையில போகக்கூடாது. ஏதாச்சும் ஒரு வாங்கிட்டு போகணும், பொருள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு பேசிக்கா நம்ம லௌகீக வாழ்க்கையில இருந்து அப்படியே போகலாம். முதல்ல வந்து உங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க, ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க குழந்தைகள் இருப்பாங்க, அல்லது வயசு முதிர்ந்த வயோதிகர்கள் இருப்பாங்க, அல்லது நோய்வாய்ப்பட்டவங்க இருப்பாங்க. இவங்களை நம்மளை பார்த்து இவங்க வந்து நம்ம பார்க்கும் பொழுது கையில ஏதாச்சும் ஒரு பழங்களோ அல்லது அவங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நமக்கு சாஸ்திரத்துல ஒரு சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில குருநாதரை பார்க்கும் பொழுது என்னைக்கு வெறுங்கையில போகக்கூடாது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது என்ன பண்றோம், ஃபீஸ் கட்டினா போதும், tamil வாதியாரா ஆங்கில வாதியாரா அப்படின்னு சொல்லிட்டா போய் உட்காரு பாடம் படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துல குருகுல வாழ்க்கையில என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபீஸ் என்பது கிடையாது. அது எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தோட்டத்துல விளைகின்ற பழங்கள், காய்கறிகள், நெல்லுகள் அல்லது என்ன இருக்குதோ அது வாத்தியாருக்கு தட்சணையா ஒவ்வொரு மாணவர் கொடுத்தாங்க. அதனால வந்து வாத்தியாரும் சிரத்தையா வந்து அந்த மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாணவர்களும் வாத்தியார்ட்ட பாடம் கேட்டு நல்லா இருந்தாங்க. இன்னொரு விஷயம், ஆஹ் வாத்தியாரு மாணவனை அடிச்சு பாடம் சொல்லி கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்விகள்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது பத்தி சிந்தனையெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எதிர்காலத்துல இந்த யூடியூப் சேனல் மூலியமா பார்க்கலாம். ஒரு வாத்தியார் ஒரு மாணவனை அடிக்கலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கு உண்டான விடை வந்து அடுத்த தொகுப்பு வீடியோல பார்க்கலாம். அப்போ என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, வாத்தியாரை பார்க்கும் பொழுது இன்னைக்கு நீங்க வாத்தியாரை பார்க்க போறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு எலுமிச்சை பழத்தினாச்சும் கொடுக்கணும், அல்லது வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு என்ன உங்களுக்கு தோணுதோ அது பண்ணணும். எதுவுமே கொண்டு வரலைன்னா வாத்தியாருடைய மாணவர்களுக்கு ஏதாவது செய்யணும். ஏன்னா வாத்தியாருடைய மாணவர்கள் செஞ்சிருந்தா நம்ம அதுக்கு செஞ்ச மாதிரி சமம். ஆக குருநாதரை பார்க்கும் பொழுது வெறும் கையில போகக்கூடாது. அடுத்த விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, தெய்வங்களை பார்க்கும் பொழுது நீங்க தெய்வங்களை கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், கருப்பண்ண சுவாமி கோயிலுக்கு போகலாம், பெருமாள் கோயிலுக்கு போகலாம், சிவபெருமான் கோயிலுக்கு போகலாம். எந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் ஏதாச்சும் ஒரு புஷ்பம் அல்லது தேங்காய் பழம் அல்லது உங்களுக்கு என்ன தோன்றதோ, பகவான் என்ன உணர்த்துறாரோ அது ஏதாச்சும் எடுத்துட்டு போங்க. நீங்க அதை எடுத்துட்டு போனா நல்லா கவனிக்கணும். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அர்ச்சகர் சுவாமி என்ன பண்ணுவாங்க, அது நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த பிரசாதம் உங்களுக்கு தான் வரும். அப்ப புரிஞ்சதா உங்களுக்கு? நீங்க கொடுக்கின்ற கடவுளுக்கு கொடுக்கின்ற அந்த பிரசாதம் கடவுள் என்ன பண்றாரு, ஆத்மாத்மா ஏத்துண்டு உங்ககிட்டயே அதை கொடுத்து எல்லாத்துக்கிட்ட பகிர்ந்து கொடு, நீ எடுத்துக்கோன்னு கொடுக்குற. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆக இன்னைக்கு நம்ம ஆன்மீக சிந்தனை என்ன சிந்திச்சுன்னு பாத்தீங்கன்னா, யாரை பார்க்கும் பொழுது வெறுங்கையில போகக்கூடாது அப்படின்னா, முதல்ல ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போகும் பொழுது அந்த விருந்தாளி வீட்டுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தைகள் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, நோய் வாய்ப்பட்டவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வகையில ஒரு பழங்களும் பிரசாதமோ நம்ம கோயில் பிரசாதம் கூட கொடுக்கலாம். அப்போ அந்த வகையில நம்ம வெறுங்கையில போகக்கூடாது என்கிற ஒரு விஷயம் பார்க்கின்றோம். ரெண்டாவது, நமக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார், அது குருகுல வாத்தியார் ஆகட்டும், ஜோதிட வாத்தியார் ஆகட்டும், உங்களுக்கு கத்துக் கொடுத்த tamil வாத்தியார் ஆகட்டும், ஏ காலேஜில சொல்லிக் கொடுத்த வாத்தியார், இன்ஜினியர் வாத்தியார் ஆகட்டும், யாராக இருந்தால், ஏ இன்னொரு விஷயம், ஐடி தொழில கூட உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டை சொல்லி கொடுக்குறாங்களே, இந்த இதை நீ நன்னா பண்ணு, நீ நன்னா வருவ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கூட நீங்க அவங்க குருதான். சோ அவங்கள பாக்குறச்ச கூட ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போங்க, அது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பழங்கள் ஸ்வீட் வாங்கி போங்க. இல்ல அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, அவங்க வறுமையில இருக்கிறாங்க, இப்பத்துக்கு தேவை அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டேப்லெட்டோ ஒரு அரவணைப்போ ஒரு அன்பு இருந்தா கூட அது பண்ணி கொடுங்க, அதே ஒரு தட்சணையா மாறும். கடைசியா நான் சொல்றது வந்து, கடவுளை காணும் பொழுது நிச்சயமாக வெறுங்கையில போகாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, போய் என்ன சாமி பிரயோஜனம், அங்க போய் என்ன பிரயோஜனம், அங்கதான் நிறைய இருக்கு, சுவாமிக்கு இல்லாத அப்படின்னு சொல்லாதீங்க. உங்க கையில என்னதான் வந்து மத்தவங்க உங்க வீ தாய்க்கு வந்து உதவி பண்ணாலும் ஒரு மகன் தனது தாய்க்கு செய்ய வேண்டிய அந்த கடன் வந்துதான் நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்படும். ஆக அன்பு மக்களே, இன்னைக்கு நம்ம பக்தி ஒன் யூடியூப் சேனலை பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து சிந்திச்சிருக்கிறோம். அதை நீங்க எதிர்காலத்தை நடைமுறைப்படுத்துவீங்க நம்பிக்கையில இந்த விஷயத்தை பகிர்ந்துகிட்ட இனி எதிர்வரும் காலத்துல எல்லாத்துக்கிட்டும் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும். அது மட்டும் இல்ல, அது மூலியமா ஒரு நிம்மதியும் ஒரு மன வாழ்க்கை நிறைவும் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறது. நன்றி திருச்சிற்றம்பலம்.